தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் திருவருகை காலத்தின் இரண்டாவது வாரத்தின் புதன்கிழமைக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுடைய உள்ளத்து சுமைகளையும் வேதனைகளையும் ஏக்கங்களையும் கலக்கங்களையும் எங்களுடைய வாழ்க்கை நிலைகளையும் அறிந்தவர் என்பதை வெளிப்படுத்தி நிற்கின்றார். நாங்கள் உள்ள கலக்கங்களோடு வாழுகின்ற எங்களுக்கு ஆண்டவர் ஆறுதல் தரும் வார்த்தைகளால் எங்களை நிரப்புகின்றார். இன்றைய நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்ற வார்த்தைகள், பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார். உள்ள ஏக்கங்கள் வேண்டாம், உள்ளத்தில் எழுகின்ற பயங்கள் வேண்டாம், பீதிகள் வேண்டாம், உள்ளத்து சுமைகள் வேண்டாம், வீணான ஏக்கங்கள், கலக்கங்கள், துன்பங்கள், துயரங்கள் வேண்டாம். ஏனென்றால் ஆண்டவர் எங்களோடு இருக்கின்றார். வலுவிழந்து போன உள்ளத்தை உறுதிப்படுத்துகின்றார். நலிவிழந்த வாழ்க்கையை மேற்கொண்டு செல்ல இருக்கின்றார். தூய பவுலடிகளார் அழகாக சொல்லுகின்றார், எனக்கு உறுதியூட்டும் இறைவனால் எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு, எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. ஆகவே எங்களுடைய உள்ளத்து சுமைகள் என்ன, வேதனைகள் என்ன, சோதனைகள் என்ன, துன்பங்கள் என்ன, மன வருத்தங்கள் என்ன என்பதை ஆண்டவராகிய கிறிஸ்து அறிந்திருக்கிறார். ஆகவே மகிழ்ச்சியோடு இருப்போம், அமைதியோடு இருப்போம், ஆறுதலோடு இருப்போம். ஏனென்றால் ஆண்டவர் தன்னுடைய கரங்களை கொடுத்து எங்களை தூக்கிவிட்டு என்னுடைய கரங்களை பிடித்து தன்னோடு எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார். இந்த உறுதியான விசுவாசம் நிறைந்த உள்ளத்தோடு இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக இறைவனின் பாதையிலே செல்ல நாங்கள் அன்னை மரியாவோடு சேர்ந்து பயணமாகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.